இவ்வளோ நாள் இல்லாம திடீர்னு ஓபிஎஸ் ரஜினிகாந்தை சந்திச்சு பேசினதுக்கான காரணம் என்ன? அதுக்கு பின்னாடி ஏதேனும் அரசியல் இருக்கா? ஒருவேளை இருந்தா அது என்ன? இப்படி ஏகப்பட்ட கேள்விகளை இவங்களோட சந்திப்பு அரசியல் களத்துல விதைச்சிருக்கு. அதிமுகவின் அதிகாரப்பூர்வ ஒற்றை தலைமை எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு அவங்க கட்சிக்காரங்க இப்ப வரைக்கும் நம்பிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல தான் திடீர்னு காத்து லைட்டா ஓபிஎஸ் பக்கம் கொஞ்சம் திரும்பி வீச ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. தேர்தல் ஆணையத்தின் இரட்டை இலை சின்னத்தின் உரிமையை கேட்டு ஓ பன்னீர்செல்வம் ஏற்கனவே மனு ஒண்ணு கொடுத்திருந்தார் இல்லையா? அதுக்கு பதில் மனு எடப்பாடி பழனிசாமியும் கொடுத்திருந்தார். இப்படி ஒரே சின்னத்தை ரெண்டு பேர் சொந்தம் கொண்டாடும் நிலை ஏற்பட்டால் சின்னத்தை முடக்கும் அளவுக்கு கூட சூழ்நிலைகள் மாறலாம். எம்ஜிஆரோட மறைவுக்கு பின்னர் இரட்டை இலை சின்னம் ஜானகி அம்மாவுக்கா இல்ல ஜெயலலிதா அம்மாவுக்கான்னு ஒரு போட்டி கிட்டத்தட்ட இரட்டை இலை சின்னம் முடங்குற அளவுக்கு போயிருச்சு. சோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இப்பவும் உருவாகி இருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதே நிலைதான் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் சமயத்திலும் நடந்தது. சசிகலா ஒரு தரப்பு, ஓபிஎஸ் ஒரு தரப்புன்னு பிரிஞ்சதால இரட்டை இலையை ஒதுக்க தேர்தல் ஆணையம் முன்வரல. அதுக்கப்புறம் சசிகலா கட்சியை விட்டு நீக்கப்படுறாங்க. இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றாங்க. மறுபடியும் கட்சி நடந்தது. அதுக்கடுத்து ஓபிஎஸ் நீக்கப்படுறாரு, இபிஎஸ் கட்சியை கைக்குள்ள வச்சுக்கிறாரு. ஆனா அதை எதிர்த்து நீதிமன்றம் போனாரு ஓபிஎஸ். 2021 டிசம்பர் மாதம் நடைபெற்ற பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவு மட்டும்தான் சரியானது. அப்போ நான் ஒருங்கிணைப்பாளரா இருந்தேன், அதனால அந்த முடிவை ஆணையம் ஏற்க வேண்டும் அப்படின்னு ஓபிஎஸ் மனு கொடுத்தாரு. அந்த மனுவுக்கு உடனடியா ஒரு தீர்வு இப்ப வரைக்கும் வரல. 2024 தேர்தலில் இபிஎஸ் அணிக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கப்பட்டு தேர்தலே முடிஞ்சு போச்சு. அதே நேரம் ஓபிஎஸ் சுயேட்சையா நின்று அந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சிட்டாரு. இப்ப வரைக்கும் 2021ஆம் ஆண்டு ஓபிஎஸ் அதிமுகவில் ஒருங்கிணைப்பாளரா இருக்கும் ஆவணம் இன்னும் ஆக்டிவ்ல தான் இருக்கு. ஆனா இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு நீதிமன்ற அழுத்தம் காரணமா மறுபடியும் இந்த மனுவை விசாரிக்க முன் வந்திருக்கு. இந்த பழைய சர்ச்சையெல்லாம் ஒதுக்கிட்டு இப்போ 2024 மக்களவை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தான் படிவம் பில கையெழுத்து போட்டிருக்காரு. அதுல ஓபிஎஸ் கையெழுத்து இல்ல. தேர்தல் ஆணையம் அனுமதி கொடுத்த பின்னதான் இபிஎஸ் அதுல கையெழுத்து போட்டிருக்காரு. அப்படின்னா 6 மாசங்களுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் எந்த நிலைப்பாட்டுல இருந்ததோ அதுதான் இன்னைக்கும் நடைமுறையில இருக்க முடியும். அப்படி இருந்தும் இந்த சிக்கல் மறுபடியும் ஏன் ஆரம்பிக்குது? நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் யார் மனு போட்டாலும் நீதிமன்றம் அந்த தரப்பு விளக்கத்தை கேட்கும். அப்படிதான் தேர்தல் ஆணையத்தையும் கேட்டிருக்காங்க. இதுக்கு நடுவே தான் ஓபிஎஸ் ரஜினியை சந்திச்சு பேசியிருக்காரு. ஒரு புத்தாண்டு நாள்ல கூட ரஜினியை சந்திச்சு ஓபிஎஸ் வாழ்த்து பெற்றதே கிடையாது. இது புதிய வழியா இருக்குதே, இவர் ஏன் திடீர்னு ரஜினியை சந்திச்சாரு? இந்த விவகாரத்தை மையப்படுத்தி எழுந்திருக்கு. இதுக்கு பின்புலத்துல அரசியல் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது சுத்தமா இல்ல. ஏன்னா ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமிக்கும் ரஜினிக்கும் இடையே ஒரு நல்ல ஒரு நட்பு பிணைப்பு இருக்கு. ஜானகி அம்மாவோட நூற்றாண்டு விழாவில கலந்துகிட்ட ரஜினி அப்ப என்ன பேசியிருந்தாருன்னா, இரட்டை இலை சின்னம் வந்து ஒரு பிரம்மாஸ்திரம் மாதிரி அப்படின்னு பேசியிருந்தாரு. அப்படி அவர் பேசும்போது அந்த விழாவில் எடப்பாடி பழனிசாமி தான் கலந்துகிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி எடப்பாடி கூட அவருக்கு ஒரு நல்ல உறவு இருக்கு. அதே நேரம் ஓ பன்னீர்செல்வத்துடனும் வந்து ஒரு நல்ல நட்பு இருக்கு. இந்த விவகாரத்துல ஒரு முடிவு எடுக்க சொல்லி ரஜினி கிட்ட கேட்டோம்னா அவர் நிச்சயமா ரெண்டு பேருக்கும் இடையேயான ஒரு மத்தியஸ்தரா தான் இருப்பாரே தவிர யாருக்கும் சாதகமா அவர் தீர்ப்பு கொடுக்க மாட்டார். ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு. அவரை ஓபிஎஸ் சந்திச்சா அது ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியாகும். அதன் மூலமா ஒரு மைலேஜ் கிடைக்கும். ஓபிஎஸ் கொஞ்சம் பேசு பொருளாவார். இது அவ்வளவுதான். இதுக்கு மேல இதை வந்து பேசுறதுல ஒரு அர்த்தமும் இல்லை. 2024 படிவம் பி மற்றும் ஏ ஆகிய ரெண்டிலும் எடப்பாடி தான் கையெழுத்து போட்டு இரட்டை இலை சின்னத்தில் வேட்பாளர்கள் நிறுத்தியிருக்காரு. அந்த அதிகாரத்தை தேர்தல் ஆணையம் முன்பே எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்துருச்சு. அதனால இந்த வழக்குல எடப்பாடி பழனிசாமியோட தரப்பு தான் கடைசியா ஜெயிக்க போகுது. ஓபிஎஸ் மண்ணை கவ போவது உறுதி.